Hello மக்களே, பிக் பாஸோட அடுத்த ப்ரோமோ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இந்த ப்ரோமோவில் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட உங்களுக்கு எது ரொம்ப பிடிச்சிருந்தது, ஹாஸ்டலா இல்லை ஸ்கூலோ அப்படின்னு சொல்லிட்டு தேர்ந்தெடுக்க சொல்கிறாங்க. அதில் ஆப்வியஸாக எல்லாருமே ஸ்கூலில் தான் சொல்கிறாங்க. எனக்கு நிறைய மெமரிஸ் ஸ்கூலில் தான் வந்துச்சு, நான் சின்ன வயசில் என்னோடய ஸ்கூலுக்கு போனது ஞாபகம் வந்துச்சு, அது இல்லாமல் தமிழ் அம்மா நிறையா சொல்லி தந்தாங்கன்னு சொல்லிட்டு நிறையா காரணங்களால் எல்லாருமே ஸ்கூலில் தான் சொன்னாங்க. ஆப்வியஸாக ஸ்கூலில் தான் சொல்லுவாங்க. ஏன்னா ஸ்கூலில் தான் நிறையா பண்ணிகிட்டு இருந்தாங்க. நிறையா பண்ணுறதுக்கு ஸ்கோப்பும் ஸ்கூலில் தான் இருக்குது. அது இல்லாமல் டீச்சர்ஸு நிறைய இன்ட்ராக்ட் பண்ணுறதுக்கும் ஸ்கூலில் தான் வழி நிறையா இருக்குது. அதனால் ஸ்கூலில் தான் ஆப்வியஸாக சொன்னாங்க. எது எப்படி இதை பிக் பாஸ் வச்சாருன்னு தெரில, யார் பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்கன்னு சொல்லி வச்சா கூட ஒரு நியாயம் இருக்குது. எப்படி வச்சாங்கன்னு தெரியல. ஏன்னா ஹாஸ்டலில் ரெண்டே பேர் தான், ஒன்று விஜய் பார்வதி, இன்னொன்று எஃப்ஜே. எஃப்ஜே ஒன்றும் வேலை செஞ்ச மாதிரி தெரில, விஜய் பார்வதி தான் செஞ்ச மாதிரி தெரியுது. அதுவும் சமைச்சிக்கிட்டே இருந்தாங்க. அவங்களுக்கு பெரிய ஸ்கோப்பும் இல்லை, என்டர்டெயின் பண்ணுறதுக்கோ இது பண்ணுறதுக்கும் ஸ்கோப் இல்லை. அதுலேயும் நேற்று ஃபுல்லாக அழுதுகிட்டே இருந்தாங்க தெரியும். அதனால் இந்த வாட்டி அவங்கள சூஸ் பண்ணாங்க, ஸ்கூலில் சூஸ் பண்ணாங்க. இது ஆப்வியஸாக எல்லாருக்கும் தெரியும், இதில் ஒன்றும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதில் ஸ்கூல் சூஸ் பண்ணோடனே பிரின்சிபாலு, டீச்சர்ஸ், கனி, அப்புறம் இவர் தர்மலிங்கம் எல்லாம் அவங்க எல்லாருக்கும் அவங்க எல்லாருக்கும் ஸ்டார் குத்துறாங்க. இதை ஒரு கடுப்பில் ஒரு விரக்தியில் பார்க்குற மாதிரி இருக்குது. விஜய் பார்வதி பார்த்துக்கிட்டு இருக்காங்க இதை கொடுக்குறத. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு எபிசோடில். இந்த மாதிரி நிறைய அப்டேட் தந்து சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.